திருவண்ணாமலை ஜோதியை நம்ம சென்னையில் பார்க்கணும் உங்களுக்கு ஆசையா இருக்கா? வாங்க காட்டுறேன். திருவண்ணாமலை ஜோதினா அந்த ஜோதியை நினைச்சிடாதீங்க. இது நம்ம வரம் சஸ்டைனபிள் சொல்யூஷனோட GE25ன்ற மாடலோட லைவ் டெமோ. நம்ம கிட்ட எளிதா கடை கோட்டையை கட்டை, கொட்டாங்குச்சி, பெல்லட்டோ, பிரிக்கெட்டோ எதையா போட்டு எரிச்சிங்கன்னா அடுத்து ஒரு 10-15 நிமிஷத்துல எப்படி எரிய போகுதுன்னு வந்து பாருங்க. பத்த வச்ச 10வது நிமிஷத்துல நம்ம திருவண்ணாமலை ஜோதி மாதிரி நம்ம அடுப்பு எப்படி ஜெகஜோதி எரியுது பாத்தீங்களா? சிலிண்டர் வச்சுக்கிட்டு 6 மணி நேரம் பண்ணக்கூடிய சமையலை நம்ம அடுப்பு மூலியமா வெறும் ஒரு 4-4.5 மணி நேரத்துல சீக்கிரம் முடிச்சிடலாம் சார். குறைந்தபட்சம் 45,000 ரூபாயிலிருந்து நம்ம லாபம் சம்பாதிக்க முடியும். அப்புறம் எதுக்கு வெயிட் பண்றீங்க? ஸ்கிரீன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க உடனே. வரம் சஸ்டைனபிள் சொல்யூஷன்ல உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப நம்ம கிட்ட நிறைய மாடல்கள் இருக்கு. உடனே நம்ம குரோம்பேட் ஆஃபீஸ்க்கு விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான மாடலை அள்ளிட்டு போங்க.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
சிவ சிவ ஹரனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி.